I will launch the largest deportation program in American history.
அமெரிக்க அதிபராக வரும் ஜனவரி மாதம் donald trump பதவியேற்க இருப்பது அந்நாட்டில் உள்ள சட்டவிரோத குடியேறிகளை கதிகலங்க வைத்துள்ளது. தான் அதிபரானதும் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ளவர்களை நாடு கடத்தப் போவதாக trump சூளுரைத்துள்ளார். தேர்தல் பரப்புரையின் போது அமெரிக்காவில் கிரிமினல் குற்றங்கள் அதிகரிக்க குடியேறிகளே முக்கிய காரணம் என கடுமையாக விமர்சித்த trump அவர்கள் அமெரிக்கர்களின் வேலைவாய்ப்பை தட்டி பறிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். அதிபரானதும் trump பிறப்பிக்கும் முதன்மை உத்தரவுகளில் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கான நடவடிக்கையும் அடங்கலாம் என தெரிகிறது. வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அமெரிக்காவில் இருந்து அதிகப்படியான மக்கள் வெளியேற்றப்பட உள்ளதாக trump சமீபத்தில் பேசியிருந்தார்.
These aren't people. These are animals.
But this is, uh, ¿cómo se dice?
டிரம்பின் நகர்வை அச்சத்துடன் எதிர்நோக்கியிருப்பவர்களில் மெக்சிகோவில் பிறந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்த டேனியலும் ஒருவர். Daniel குழந்தையாக இருந்தபோது அவருடைய குடும்பம் அமெரிக்காவின் டெக்சாஸுக்கு குடிபெயர்ந்தது. அமெரிக்காவில் வசிப்பதற்கு உரிய ஆவணங்கள் ஏதும் இல்லாததால் அதிகாரிகளுடன் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் தாங்கள் நாடு கடத்தப்படலாம் என Daniel குடும்பம் அஞ்சியது. பதினாறு வயதில் டேனியலுக்கு புலம்பெயர்ந்த குழந்தைகளுக்கான D A C A திட்டத்தின் கீழ் அமெரிக்காவில் தங்குவதற்கான தற்காலிக உரிமை கிடைத்தது.
I, Donald John Trump.
அமெரிக்க அதிபராக முதல் முறை trump பதவி வகித்த போது D A C A திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர நினைத்தார். டிரம்பின் செயலை கண்டித்து பலரும் போராட்டத்தில் குதித்தனர். இதனைத் தொடர்ந்து டிரம்பின் முயற்சிக்கு அமெரிக்க உச்சநீதிமன்றம் அப்போது தடை விதித்ததால் குடியேறிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.
I saw so many people, so many immigrant community come together and say, you know, we made it to the first time.
புலம்பெயர்ந்த சமூகத்தைச் சேர்ந்த பலரும் ஒன்று திரண்டு அந்த போராட்டத்தை முதல் முறையாக முன்னெடுத்தோம். இப்போது இந்த இரண்டாவது முறையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
We're gonna, uh, you know, survive the second time around.
Like pretending to be large.
Daniel குறைந்த வருமானம் கொண்ட குடியேறிகளுக்கான சட்ட உதவிகள் வழங்கும் லீகல் எய்ட் டிசி என்கிற அமைப்பில் பயிற்சியாளராக பணியாற்றுகிறார்.
And how he's the best example of why we need to fix our broken system.
நம் உடைந்து போன சிஸ்டத்தை ஏன் சரி செய்ய வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணம்தான் Daniel.
Rarely do we have undergraduate foundations, but Daniel was so extraordinary.
இங்கு நிறைய இளங்கலை பயிற்சியாளர்கள் இருக்கிறார்கள்.
His passion and knowledge, foundations, but Daniel was so extraordinary.
ஆனால் Daniel மிகவும் அசாதாரணமானவர். இளம் வயதிலேயே குடியேற்ற கொள்கையில் அவருக்கு இருந்த ஆர்வமும் அறிவும் மிகவும் ஈர்க்கக்கூடியதாக இருந்தது.
His passion and knowledge for someone so young on immigration policy was so impressive.
குடியுரிமை மற்றும் பிற சட்ட ஆலோசனைகளுக்காக மக்கள் பலரும் கவலையுடன் தங்கள் அமைப்பை அதிகளவில் நாடுவார்கள் என்கிறார் தீபா பீச்புரியா.
Let's say the place we anticipate, based on my experience in the past, we anticipate um, there'll likely be a spike in December and January and throughout the next couple of years.
December, ஜனவரி அல்லது அடுத்த ஓரிரு ஆண்டுகளுக்கு அதிக எண்ணிக்கையில் மக்கள் எங்களை தேடி வருவார்கள் என எதிர்பார்க்கிறோம். அதிக குடியேறிகளை கொண்ட America போன்றதொரு நாட்டில் எங்களின் வேலை என்பது குடியேறிகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதுதான்.
You know, my ethos is that we're going to just make sure that everyone can pursue the protections they're entitled to, because everyone should feel welcome here.
இங்கு அவர்களுக்கும் உரிய வரவேற்பு அளிக்கப்பட வேண்டும்.
சட்டவிரோத குடியேற்றம் தொடர்பான பிரச்சினை அமெரிக்காவில் பெரிய அளவில் விவாதிக்கப்படுகிறது. அமெரிக்காவுக்குள் குடியேறியவர்களை அனைவரும் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் என Daniel கூறுகிறார்.
You'd be surprised. Every you see them everywhere you go, whether it be construction, working in your favorite restaurants.
என்னை போன்றவர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள். கட்டுமானத்துறை, உணவகங்கள், பள்ளிக்கூடங்கள் என எங்கு சென்றாலும் நீங்கள் என்னை போன்றவர்களை பார்க்கலாம்.
There are people like me everywhere.
டேனியலை போன்ற பலருக்கும் சற்றே ஆறுதலாக இருப்பது D A C A திட்டம்தான். இதன் மூலம் பலரால் அமெரிக்காவில் நிம்மதியாக வசிக்க முடிகிறது. ஆனால் trump பதவியேற்ற பிறகு நிலைமை தலைகீழாக மாறலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நிலவரப்படி அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களின் எண்ணிக்கை ஒரு கோடிக்கும் அதிகமாக உள்ளதாக அமெரிக்காவின் பீவ் ஆராய்ச்சி மையம் குறிப்பிடுகிறது. அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக குடியேறியவர்களில் மெக்சிகோ நாட்டவர்கள் முதலிடம் வகிக்கின்றனர். இதேபோல உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக தங்கியுள்ள இந்தியர்களின் எண்ணிக்கை மட்டும் சுமார் ஏழு புள்ளி இரண்டு ஐந்து லட்சமாக உள்ளது என தரவுகள் தெரிவிக்கின்றன. சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதாக கூறி லட்சக்கணக்கான மக்களை அமெரிக்காவை விட்டு ட்ரம்ப் வெளியேற்றினால் நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி கடும் வீழ்ச்சியை சந்திக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.